இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று பகுதி இரண்டு. சான்றோர், தீயவர், திருடன், கொலையாளி. இந்த நாலு வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை மட்டும் மற்ற மூன்று வார்த்தைக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த வார்த்தை எந்த வார்த்தைன்னு ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் சான்றோர். விளக்கம்: சான்றோர் தவிர மற்றவர்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: விசாகப்பட்டினம், நெல்லூர், குண்டூர், பீகார். சரியான பதில் பீகார். விளக்கம்: பீகார் தவிர மற்றவை ஆந்திர பிரதேசத்தின் மாவட்டங்கள் ஆகும். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: பாயிரவியல், களவியல், துறவியல், இல்லறவியல். சரியான பதில் களவியல். விளக்கம்: களவியல் தவிர மற்றவை அறத்துப்பாலின் நூல் பிரிவுகள் ஆகும். நாலாவது கேள்விக்கான சொற்கள்: கொடிமரம், கும்பம், கலசம், கற்பூரம். சரியான பதில் கற்பூரம். விளக்கம்: கற்பூரம் தவிர மற்றவை கோபுரம் சார்ந்தவைகள் ஆகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: சங்கொலி, கவிதாஞ்சலி, தமிழ்தேன், தேன்மழை. சரியான பதில் தேன்மழை. விளக்கம்: தேன்மழை தவிர மற்றவை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் நூல் தொகுப்பு ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: பயணிகள், மருத்துவர், நடத்துனர், ஓட்டுநர். சரியான பதில் மருத்துவர். விளக்கம்: மருத்துவர் தவிர மற்றவர்கள் பேருந்தை சார்ந்தவர்கள் ஆவர். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: ஐயப்பன், மதுரை வீரன், ஐயனார், கருப்பன்.
சரியான பதில் ஐயப்பன். விளக்கம்: ஐயப்பன் தவிர மற்ற அனைவரும் காவல் தெய்வங்கள் ஆவர். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: தேனி, நீலகிரி, ஈரோடு, திருநெல்வேலி. சரியான பதில் ஈரோடு. விளக்கம்: ஈரோடு தவிர மற்ற மாவட்டங்கள் கேரளா எல்லைப் பகுதிகள் ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, மகாபாரதம். சரியான பதில் மகாபாரதம். விளக்கம்: மகாபாரதம் தவிர மற்றவை அனைத்தும் ஐம்பெரும் காப்பியங்களுள் அடங்கும். பத்தாவது கேள்விக்கான சொற்கள்: கடமை, கண்ணியம், நேர்த்தி, கட்டுப்பாடு. சரியான பதில் நேர்த்தி. விளக்கம்: நேர்த்தி தவிர மற்றவை மனிதனின் நேர்மை குணங்களில் அடங்குபவை ஆகும். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள்: கோணமானி, வெப்பமானி, சாய்வுமானி, கோணக்கடிகை. சரியான பதில் வெப்பமானி. விளக்கம்: வெப்பமானி தவிர மற்றவை கோணத்தை அளக்கும் கருவிகள் ஆகும். பனிரெண்டாவது கேள்விக்கான சொற்கள்: புனர்பூசம், அசுவினி, சுக்கிரன், திருவாதிரை. சரியான சொல் சுக்கிரன். விளக்கம்: சுக்கிரன் தவிர மற்றவை அனைத்தும் நட்சத்திரங்கள் ஆகும். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: டெல்லி, சிக்கிம், ஹரியானா, மிசோரம். சரியான பதில் டெல்லி. விளக்கம்: டெல்லி தவிர மற்ற அனைத்தும் மாநிலங்கள் ஆகும். பதினான்காவது கேள்விக்கான சொற்கள்: வல்லினம், கடையினம், மெல்லினம், இடையினம்.
சரியான பதில் கடையினம். விளக்கம்: கடையினம் தவிர மற்றவைகள் மெய்யெழுத்துக்களின் வகைகள் ஆகும். பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள்: அச்சாணி, கடையாணி, காப்பாணி, இரும்பாணி. சரியான பதில் இரும்பாணி. விளக்கம்: இரும்பாணி தவிர மற்றவை சக்கரத்தினை காப்பதற்கு உதவுகின்றது. பதினாறாவது கேள்விக்கான சொற்கள்: அறிவு, நிறை, ஓர்ப்பு, பயிர்ப்பு. சரியான பதில் பயிர்ப்பு. விளக்கம்: பயிர்ப்பு தவிர மற்றவை ஆண்களுக்குரிய நான்கு பண்புகளுள் ஒன்று ஆகும். பதினேழாவது கேள்விக்கான சொற்கள்: ஆடல், சிற்பம், நடனம், கூத்து. சரியான பதில் சிற்பம். விளக்கம்: சிற்பம் தவிர மற்றவை நடனக்கலை சார்ந்தவை ஆகும். பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்: திங்களூர், ஆலங்குடி, திருநாகேஸ்வரம், சூரியனார் கோவில். சரியான பதில் ஆலங்குடி. விளக்கம்: ஆலங்குடி தவிர மற்ற இடங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளன. பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: அரசன், அமைச்சர், அரசி, வைத்தியர். சரியான பதில் வைத்தியர். விளக்கம்: வைத்தியர் தவிர மற்றவர்கள் அரண்மனையில் உயர் பதவி வகிப்பவர்கள் ஆவர். இருபதாவது கேள்விக்கான சொற்கள்: நன்னெறி, ஏலாதி, உலகநீதி, நறுந்தொகை. சரியான பதில் ஏலாதி. விளக்கம்: ஏலாதி தவிர மற்றவை இடைக்கால நூல்களாகும். இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள்: அடையாளம், குறியீடு, காட்சி, இடுகுறி.
சரியான பதில் காட்சி. விளக்கம்: காட்சி தவிர மற்றவைகள் ஒன்றை குறிப்பிட்டு காட்டும். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: வடிவியல், இயற்கணிதம், வணிகவியல், எண்கணிதம். சரியான பதில் வணிகவியல். விளக்கம்: வணிகவியல் தவிர மற்றவை கணிதத்தில் அடங்குபவை ஆகும். இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: ஆடை, உடை, பை, துணி. சரியான பதில் பை. விளக்கம்: பை தவிர மற்றவைகள் மனிதர்கள் உடுத்தக்கூடியது ஆகும். இருபத்தி நான்காவது கேள்விக்கான சொற்கள்: ஆடிப்பெருக்கு, தைப்பொங்கல், புனித வெள்ளி, தைப்பூசம். சரியான பதில் புனித வெள்ளி. விளக்கம்: புனித வெள்ளி தவிர அனைத்தும் இந்துக்களின் பண்டிகையாகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: இயல், நாட்டியம், இசை, நாடகம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான பதில் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்கள் ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.